ஸ்ரீ குருப்யோ நமக. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பிறவி தண்டனை வேப்பம்பழ தித்திப்பு 4வது பகுதி, Page no 633 636 வரலும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். முன்னாடி காலத்துலலாம் பார்த்தேன்னா குற்றவாளிகளுக்கு வந்து கசையடி கொடுப்பான். கசையடி தான் ஒரு பெரிய ஒரு தண்டனையாக அந்த காலத்துலலாம் நடந்தது. கட்டி வச்சு இந்த கசையடி கொடுப்பான். ஒரு பெரிய க்ரைம் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் குற்றவாளியாக இருக்காங்க அப்படின்னா அந்த குற்றவாளிக்கு கசையடி வந்து என்ன பண்ணுவா அப்படின்னா ஒரே நேரத்தில் அந்த கசையடி, ஏன்னா பெரிய குற்றம் பண்ணியிருக்காரு, அதனால கசையடிகளும் நிறையா இருக்கும். அப்போ அடிப்பா இல்லையா, அந்த அடிக்கிறது நிறையா அடிப்பா. அப்போ என்ன பண்ணுவாளாம், நடுவில் நடுவில் அந்த குற்றவாளிக்கு மூச்சு திணறல் ஏற்படலாம், அவர் அடி தாங்க முடியாமல் திணறலாம், அவர் இறந்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுனால என்ன பண்ணுவாளாம், வைத்தியரை கூடவே வச்சுப்பாளாம். அந்த வைத்தியரை, ஏன்னா அது என்ன சொல்கிறா பெரியவானா, ஒவ்வொரு கசையடியும் அவன் அனுபவிக்கணும். ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோமேன்னு அவன் மனசில் வந்து அந்த உறுத்தல் விருந்துட்டே இருக்கணும், அந்த கஷ்டம் படணும், சரீர கஷ்டப்படணும் அவன். அதனால தான் அந்த மாதிரி அடிப்பான். என்ன பண்ணுவாளாம், வைத்தியரை வச்சுப்பாளாம். அந்த வைத்தியர் அவனை டெஸ்ட் பார்த்துட்டே இருப்பார். ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த குற்றவாளிக்கு வந்து இதுக்கு மேலே அவனால் அந்த கசையடி தாங்க முடியாது, ஆர் இறந்துருவான், மூச்சு திணறல் ஜாஸ்தியாக இருக்குது, அவனோட உடம்பு தாங்காதுன்னு சொன்னால் அந்த வைத்தியர் நிறுத்திட சொல்லிடுவார். அப்போ நிறுத்தினா என்ன பண்ணுவான்னா அந்த கசையடியையும் நிறுத்திடுவான். நிறுத்திட்டு என்ன பண்ணுவாளாம், அதை அடுத்த நாள் கண்டினியூ பண்ணுவாளாம். சரி, நிறுத்தின உடனே அந்த குற்றவாளிக்கு சூப்பரான சாப்பாடு கொடுப்பாளாம், நல்ல சாப்பாடு கொடுப்பாளாம். அதுக்கப்புறமா நல்லா ரெஸ்ட் எடுக்க வைப்பாளாம். அடுத்த நாள் கசையடி வாங்கிறதுக்கு சக்தி வேணுமே, இந்த தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணுவாளாம். பெரும் குற்றங்களாக இருந்ததுன்னா ஒரே நாளில் அந்த கசையடியை பண்ண மாட்டாளாம். எதுக்கு இந்த மாதிரி ஒரு அழகான உதாரணத்தை சொல்கிறானா பெரியவா, இந்த மாதிரி நாம் பண்ணின பாவங்களை அனுபவிக்கிறதுக்கு கடவுள் இந்த உடம்பை கொடுத்துட்டார். இந்த கஷ்டங்கிற கசையடிய அடிக்கிறார் நம்மளை. இந்த உடம்பு இதுக்கு மேலே தாங்காது, கஷ்டங்களை தாங்காது அப்படின்னு உடனே கடவுள் நம்மளுக்கு ஒரு ஒரு ரிலீஃப் கொடுக்குறார். என்ன மாதிரி ரிலீஃபு? டெத்துங்கிற ரிலீஃபை கொடுக்குறார். தங்கிட்டக்க சேர்த்துக்கிறார், நல்லா தூங்க வைக்கிறார் நம்மள்கிட்டக்க, அவர்கிட்டக்க, கடவுள்கிட்டக்க நல்லா தூங்க வைக்கிறார். அதுக்கப்புறமா தெளிய வச்சு ஜனனம கொடுக்குறார், மறுபடியும் ஜனனம கொடுக்குறார். எப்படி அந்த கசையடியை ஒரே நேரத்தில் தாங்க முடியாதோ அது மாதிரி கஷ்டங்களை நம்ம பண்ணியிருக்கிற பாவங்களுக்கு தகுந்தா போல தானே கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டங்களை தாங்க முடியாது இந்த உடம்புன்னு நினச்ச உடனேயே தங்கிட்டக்கு சேர்த்துக்கிறார். மறுபடியும் புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு கொடுக்குறாரு. கொடுத்தா அடுத்த ஜென்மத்தில் நம்ம பிறந்த உடனே குழந்தையா இருக்கிற போச்சே இந்த கஷ்டங்கள் எல்லாம் நம்மளுக்கு அனுபவிக்கவே வேண்டாம், ஜாலியாக இருக்கலாம். இந்த குழந்தைகளுக்கு உடம்பு வந்தால் கூட அம்மா அப்பா டேக் கேர் பண்ணிப்பா. பிரச்சனை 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 கொஞ்சம் கத்தும், அந்த வலியில் கொஞ்சம் கத்தும், அவ்வளோதான். அதோட கூட அது படுற கஷ்டம் அதுக்கு அவ்வளோதான் சைல்டுஹுட் டேஸில். ஸோ நம்மளுடைய அடுத்தது அதுக்கப்புறமா சைல்டுஹுட்டுக்கு அப்புறமா பெரியவாளானதுக்கு அப்புறமா தான் என்ன ஆறுது, இந்த துக்கச்சுமை வந்து அதிகமாகுது. குழந்தைகளுக்கு இந்த துக்கச்சுமை கிடையாது. என்ன பெரியவா ரொம்ப அழகாக சொல்கிறான்னா, நாம் படுற கஷ்டம் கால்வாசி தான் இருக்கும். இந்த முக்கால்வாசி வந்து அந்த கஷ்டத்தை பற்றியே நம்ம நினச்சிண்டு நம்ம தோளில் அப்படியே ஹெவி பாரமாக போட்டுக்கிறோம். கடவுள் அழகாக அளந்து கால்வாசி கஷ்டம்தான் கொடுக்குறாரு நம்மளுக்கு. ஆனால் நாம் அதை பூதாகாரமாக முக்கால்வாசி ப்ளோ பண்ணி ப்ளோ பண்ணி நம்மளுடைய ஷோல்டரில் பெருசாக அதை நினச்சிண்டு கஷ்டப்படுறோம். அதுதான் பிறவி தண்டனைன்னு சொல்லி பெரியவா சொல்கிறா. இன்னும் பேசுகிறா, நாளை தொடர்தில் நம்ம பார்க்கலாம்.